கருங்காலியை வந்து நீங்க போட்டுக்கிட்டா அடுத்த நாளே வந்து கோடீஸ்வரன் எப்படி ஆவீங்க?
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து சரியா வராது. எனக்குமே அந்த அந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது. எனக்கு ஹைப்போதைராய்டு இருந்திருக்கும் போது பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் இருந்தது. ஒரு ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள அந்த நேரத்துல அரச மரத்தை நம்ம சுத்தும் போது வித்தின் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ள எனக்கு வந்து இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் சரியா போச்சு. துளசி மாடம் என்னன்னா பீஸ் ஆஃப் மைண்டுக்கு ரொம்ப நல்லது. உண்மையான ஜோதிடர்கள் கண்டிப்பா இருக்காங்க, உண்மையா இருக்கு. எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆக்சுவலா நூறு வயசு கருங்காலியை வந்து நீங்க வந்து மாலையா போடணும். ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு நீங்க வந்தீங்கன்னா அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு எப்பெல்லாம் தூள் தூளா உடையும் முதல்ல உங்களுக்கு வந்து அந்த பிரபஞ்சம், அந்த கடவுள் வந்து உங்ககிட்ட அற்புதமா வந்து உணர்தலா சில விஷயங்கள் அற்புதத்தை செய்வாரு.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Ma'am, அதுக்கடுத்து வந்து குலதெய்வ வழிபாடுன்னு ஒன்று இருக்குல்ல மேம். ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ உங்களோட குலதெய்வம் என்ன மேம்?
எனக்கு வந்து எனக்கு எனக்கு தெரியல ஆக்சுவலா வந்து எங்க அம்மா வந்து இவங்க தான் குலதெய்வம்னு இது பண்ணது கிடையாது. பட் ரீசெண்டா வந்து சின்ன வயசுல இருந்தே நான் கருமாரி அம்மன் கிட்ட வந்து போயிட்டு இருந்தேன், திருவேற்காடு. அப்புறமா தான் எனக்கு இந்த அஸ்ட்ராலஜி மேல நம்பிக்கை இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு கருமாரி அம்மன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம மோஸ்ட் ஆஃப் the இதுல நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பெண் தெய்வ வழிபாடு நிறைய இருந்திருக்கு. ஆண் தெய்வ வழிபாடுன்றது சில பேருக்கு ரொம்ப கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன். சில பேருக்கு தான் ஐயனார்லாம் வருவாங்க. ஆனா நிறைய பேருக்கு பெண் தெய்வ வழிபாடு தான் நிறைய இருந்திருக்கு. ஆண் தெய்வ வழிபாடுகளும் இருந்திருக்கலாம். எனக்கு வந்து கருமாரியம்மன் பிடிக்கும். அப்புறம் நான் பார்க்கும் போது கருமாரியம்மன் வந்ததுனால எனக்கு திருவேற்காடு ரொம்ப பிடிக்கும். அந்த அம்மா கிட்ட போனாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எல்லாருக்குமே குலதெய்வ வழிபாடு வந்து வேணும்.
ஓகே.
சில சில நேரத்துல வந்து சொல்லுவாங்கல்ல, ஆஹ் அங்க பாரு ஒரு மரத்தை வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க, அப்புறம் எங்கேயோ ஒரு நதிக்கரையில வந்து சுவாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆமா. ம்.
இங்க நம்ம பூர்வ குடிகள் அங்க இருந்திருக்காங்க.
ம்.
மரமும் வந்து தெய்வத்துக்கு சமம் தான்.
ம்.
நான்லாம் வந்து ஆக்சுவலா உங்ககிட்ட இம்பார்ட்டன்டா நான் குலதெய்வத்துக்கு அப்புறம் அதை நான் சொல்றேன்.
ம்.
ஆஹ் குலதெய்வ வழிபாடுன்றது எல்லா மனுஷங்களுக்கும் வேணும்.
ம். கண்டிப்பா மேம். ஏன்னா வந்து குலதெய்வம்ங்கிறது நம்ம சிலர் கும்பிடுவோம். இப்ப நம்ம கிராமத்து, இப்ப எங்க ஊர் சைடு கிராமத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறுதெய்வ வழிபாடுன்னு அதை சொல்லிடுவாங்க.
உம் கிராமம் ஆஹ் ஆமா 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 அந்த வயல்ல சுவாமிக்கு உருவமே இருக்காது.
ஏன்னா அந்த வயல்ல தான் அவங்களோட வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கும்போது அங்கதான் கடா வெட்டி பொங்கல் வைப்பாங்க எல்லாரும். அப்போ அதேதான் இருக்கே இருக்காது.
ஆஹ் ஆமா ஆமா
சோ அதை வந்து ஒரு சிறுதெய்வ வழிபாடு தான். ஆனா அது அவங்க குல வழிபாடு. அதுக்கு வந்து ஒரு பயங்கர மேல அடிச்சு அவங்க குடும்பத்தோட வந்து அங்க பயங்கரமா ஒரு செலிப்ரேஷன் நடக்கும்.
ஆஹ்
அதுக்குன்னு அந்த பையன்களை லீவ் போட சொல்லிடுவாங்க. எக்ஸாமே இருந்தாலும் நீ லீவ் போட்டு அப்படின்றவானுங்க. பயங்கரமா கொண்டாடுவாங்க. பட் அது கட் பண்ணி இங்க பார்க்கும்போது சிறுதெய்வ வழிபாடு, குல குல வழிபாடு இதெல்லாம் வந்து ஒரு வழிபாடே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டாக்கெல்லாம் போய்கிட்டு.
இல்ல அது எல்லாரும் மறந்துடுறாங்க.
ஆ.
அது என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஆஹ் இது வெளிப்படையா சொல்றதுக்கு வந்து சில பேருக்கு வந்து அது ஏதோ அவங்க அவங்க அவங்களோட உம் தரம் வந்து குறைஞ்சிடுது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ஆ.
இப்போ நம்ம வந்து சொல்றோம்ல, ஆஹ் ரொம்ப காஸ்ட்லியான தெய்வத்தை சொன்னா
அது ஒரு பிரஸ்டீஜ்.
அது அது ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்மளோட பூர்வீகம் என்னன்னு சொல்றதுல நீங்க பெருமைப்படணும். அதுதான் உங்களோட கேரக்டரை நிர்ணயிக்கும்.
ம்.
அதனால வந்து குலதெய்வ வழிபாடு எல்லாருக்குமே அவசியம். அது உருவ பழி வழிபாடா இருந்தாலும் சரி, உருவ வழிபாடு இல்லைனாலும் சரி, நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த ரூட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சா மட்டுமே நம்மளுக்கு வந்து அந்த நிதானம் வந்து வரும்.
கண்டிப்பா மேம்.
ஆஹ் நான் இந்த ஊர்ல இருந்து தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது நான் ஆஹ் உங்களுக்கு மரம் பத்தி சொன்னேன்ல, ஆஹ் பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்துலலாம் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போவாங்க.
ம்.
பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து சரியா வராது. எனக்குமே அந்த அந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது. எனக்கு ஹைப்போதைராய்டு இருந்திருக்கும் போது பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் இருந்தது. நான் அப்ப வந்து ஒரு புத்தகத்துல படிச்சேன், அரச மரத்தை வந்து நீங்க சுத்துனீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து காலையில காலம்பரை ஒரு ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள அந்த நேரத்துல அரச மரத்தை நம்ம சுத்தும் போது அதுல இருந்து ஒரு வாய்வு வந்து வெளிவருது. அதுக்கு ஒரு டேர்ம் வச்சிருக்காங்க அறிவியலா. அது வந்து நம்ம அடி வயித்தை வந்து சுத்தம் பண்ணுது, அந்த காத்து வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நிறைய டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் போனேங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் அதுக்கான மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிட்டேன். ப்ராப்பரா அதுவும் நான் பண்ணிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நம்ம ஏன் அரச மரத்தை வந்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில சிக்ஸ் டு செவன் இதுக்குன்னே போயிட்டு அரச மர வழிபாடு வந்து பண்ணுவேன். ஒரு நான் வந்து ஒரு பதினோரு சுத்து தான் சுத்தினேன். ஆஹ் ஆனா நம்பிக்கையோட சுத்தினேன். அந்த சிக்ஸ் டு செவன் அந்த டைம்ல கொஞ்சம் ஸ்லோவா அப்படியே வாக் பண்ணி சுத்துவேன். ரொம்ப அது எனக்கு தெரிஞ்ச அந்த மரம் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் ஆஹ் பழமையான மரம். எனக்கு வித்தின் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ள எனக்கு வந்து இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் சரியா போச்சு.
இன்னைய வரைக்குமே எனக்கு இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம், மாதவிடாய் ப்ராப்ளம் வந்து இல்லை. ஆஹ் இது ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, ஆஹ் அப்ப வந்து நம்ம ஆளுங்க வந்து அதை வந்து தெய்வீகமா சொன்னாங்க. பிள்ளையார வச்சு நூத்தி எட்டு தடவை சுத்துங்க, உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காக தான், பெண்களுக்காக தான். ஆஹ் அதேதான் அறிவியல்லையுமே வந்து சொல்றாங்க. சோ அறிவியலும் கடவுளும் வெவ்வேறு கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். நம்ம பாக்குற விதத்துலதான் இருக்கு. எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா.
எனக்கு எனக்கு வந்து அந்த அரச மரம் வந்து அவ்வளோ நல்லது பண்ணாங்க. ஸோ பெண்கள் வந்து நிறைய மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் இருக்கும் போது நீங்க போய் இந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா மரத்துக்குமே வந்து உயிர் இருக்கு, நம்ம உடலை வந்து குணமாக்குற சக்தி இருக்கு.
ஆமா, அரசம் நீங்க சொல்லியிருந்தீங்க.
உம்
இன்னொன்னு துளசி செடியும் காலைல எந்திரிச்சு சுத்தி சுத்துவாங்க.
ஆஹ் துளசி மாடத்தை வந்து சுத்துவாங்க.
ஆஹ்
துளசி மாடம் என்னன்னா பீஸ் ஆஃப் மைண்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதை வந்து தீர்த்தத்துல போட்டு கொடுப்பாங்க. பட் ஆனா அது நீண்ட நாள் எடுத்துக்க எடுத்துக்கலாமான்னு எனக்கு தெரியல. பட் ஆனா நான் வந்து நான் எங்க வீட்டுல வந்து துளசி செடி இருக்கு. டெய்லியுமே ஒரு விளக்கு வந்து இது பண்ணுவேன். அந்த நேரத்துல காலம்பரத்துல உங்களுக்கு அந்த பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும், ஒரு ஒரு நிதானம் கிடைக்கும். ஆஹ் என்னோட ஸ்டுடியோலயுமே வந்து நிறைய செடியெல்லாம் வச்சிருக்கேன். எனக்கு என்னன்னா ஆஹ் மரத்துக்கு எப்பவுமே அந்த உயிர் இருக்கு. உயிர் இருக்குன்னா உங்ககிட்ட அது வந்து பேசும், உங்களோட வைபை வந்து அது தெரிஞ்சுக்கும். எனக்கு அதுல பெரிய நம்பிக்கை உண்டு.
ஸோ சயின்ஸு அப்புறம் கடவுள் இதெல்லாம் வேற வேறலாம் கிடையாதுப்பா, எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கும்போது எனக்கு டக்குன்னு இந்த கேள்வி தான் எனக்கு மைண்டுக்குள்ள வந்துச்சு.
ம் ம் எல்லாமே ஒண்ணுதான். ஆமா. உம்
என்னன்னா அப்ப நம்ம வந்து அடுத்து பேச வேண்டியது ஜோஸ் ஜோசியம் ஜாதகம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான். ஸோ அஸ்ட்ராலஜிங்கிறது வந்து சயின்ஸ்னு சிலர் பாத்துக்கிறாங்க, சிலர் வந்து அஸ்ட்ராலஜி ஜோசியம் அப்படிலாம் வந்தா அது வந்து ஜாதகம், அது ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம்னு பாக்குறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஜோசியம் வந்து அந்த காலத்துல எல்லாம் பாத்துட்டு இருந்தாங்கங்க. அது ராஜாக்கு மட்டுமே உரியதா இருந்தது. ஏன்னா ஒரு ஊரை வந்து கட்டி ஆள்ற ராஜா வந்து எதுவுமே ஆயிடக்கூடாது, அவருக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், ராஜா தான் வந்து மக்களை வந்து வழி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் பிரத்யேகமா அவங்க குடும்பத்துக்கு மட்டும் வச்சிருந்தாங்க. காலப்போக்குல அதோட சங்கதிகள் வளர்ந்து வளர்ந்து நம்ம நிறைய பேர் அதை பத்தி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையான ஜோதிடர்கள் கண்டிப்பா இருக்காங்க, உண்மையா இருக்கு. ஆஹ் எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா அது அது அதை நீங்க போய் பாக்குறவங்க கிட்ட இருக்கு, அத உங்களுக்கு சொல்றவங்க கிட்ட இருக்கு. ஏனோ தானோன்னு படிச்சுட்டு வரவங்க, காசு பாக்குறவங்களும் இதுல இருக்காங்க. சி இதுல வந்து மைனஸ் அண்ட் பிளஸ் ரெண்டுமே இருக்கு. ஆனா எனக்கு நடந்தது வந்து பாசிட்டிவ் சைடு இருந்து ஆஹ் எனக்கு வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பிஃபோர்னு நினைக்கிறேன், உனக்கெல்லாம் பெரிய லைஃபே கிடையாதுமா இதுக்கப்புறம் வாழ்க்கையில அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இருக்காங்க ஜாதகத்துல.
ஜாதகக்காரங்க. ஓகே.
ஆனா என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, சர்வேஷன் சொல்லிட்டு, வெரி ஜென்யூன் அஸ்ட்ராலஜர். அவர் வந்து அவரு வந்து எந்த நேரத்துல எப்பனாச்சும் ஃபோன் பண்ணி நம்ம கேட்டோம்னா அவரு வந்து சொல்லுவாரு அக்யூரேட்டா உனக்கு லைஃப் இருக்கு saranya அப்படின்னு. அப்பெல்லாம் அவர் சொல்லும் போது நான் பெருசா நம்பிக்கை நம்ப மாட்டேன். சார் இல்ல சார், அந்த ஜாதகக்காரர் அப்படி வந்து சொல்லிட்டாரு.
ஆமா, ஏன்னா பாசிட்டிவா ஒருத்தர் சொன்னா நம்ம மைண்ட்ல நிக்காது.
ஆமா, அது அதுவும் வந்து என்னன்னா நம்ம ரொம்ப லோவா இருக்கும் போதுதான் இவனுங்க சொன்னதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும்.
ஆமா.
அதனால இதை நான் யோசிப்பேன். ஆனா அவரு சொன்ன மாதிரியே லைஃப் இப்போ என்னன்னா அந்த நெகட்டிவா சொன்னாங்கல்ல, அவங்க நிறைய பேர் இப்ப என்கிட்ட பேசுவாங்க.
ம்.
எனக்கு அப்ப சிரிப்பா வரும், என்னடா இவன் தானேடா அப்ப இதெல்லாம் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சோ இதுவும் ஒண்ணுதான். ஆஹ் நீங்க வந்து ஆஹ் நல்லா படிச்ச ஜாதகம் படிச்சவங்க கிட்ட நம்மளோட கொடுத்தோம்னா, நம்ம நம்மளோட பிறந்த டைம்லாம் நம்ம கொடுத்தோம்னா இருக்குதான் உண்மை என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல.
மேம் அடுத்து வந்து நான் கேட்கறது என்னன்னா, இப்ப நல்லா ஆகணும், ஒரு பாசிட்டிவ் வைப் நம்மளுக்கு வரணும் அப்படின்னா நம்ம மனசளவுல பாசிட்டிவா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசியிருந்தீங்க. பட் இங்க இப்போ நம்ம பசங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மனசளவுலாம் பாசிட்டிவா இருக்க தேவையில்லை மாப்பிள்ள, ஒரு கருங்காலி மாலை வாங்கி போட்டா போதும் பயங்கர பாசிட்டிவ் ஆயிரும் அப்படிங்கிறானுங்க. என்ன மேம் இது?
கருங்காலி வந்து ஆக்சுவலா நூறு வயசு கருங்காலியை வந்து நீங்க வந்து மாலையா போடணும். அந்த உண்மை நிறைய பேர். நான் வந்து கொல்லிமலைக்கு போயிருந்தேங்க. இப்ப இல்ல, நான் சொல்றது வந்து three to four years before ஒரு சின்ன ஒரு பிரயாணம் தான். அங்க போயிருக்கும் போது ரொம்ப அழகான ஊர் அது, ரொம்ப அழகான ஊரு. நிறைய மூலிகைகள் வந்து இருந்த இருக்கிற ஒரு ஊரு, நிறைய சித்தர் வழிபாட்டுல இருந்த ஒரு ஊரு. அதை வந்து நம்ம ஆளுங்க வந்து அங்க மர்மமான விஷயங்கள் நிறைய நடக்குது அப்படிலாம் வந்து ஒரு வைபா கிரியேட் பண்ணுவாங்க. அப்படிலாம் இல்ல, எல்லாம் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அந்த ஊர்ல இருக்கு. எல்லாத்தையுமே உங்களால எல்லாமே நம்ம நமக்கு புரியணுன்ற அவசியம் கிடையாது. அப்போ வந்து அங்க ஒரு அண்ணன் இருந்தாங்க. அப்போ சும்மா கேஷுவலா அப்படி பேசிட்டு இருக்கும் போது saranya இந்த அப்படியே நம்ம மேல ஒரு மலை ஏறிட்டே இருந்தோம். அப்ப சொன்னாங்க, இது கொஞ்சம் கீழே போகணும்னா, ஆனா உன்னால வர முடியுமான்னு தெரியல, கீழே போனோம்னா ஒரு நூறு வயசான ஒரு கருங்காலி அங்க வந்து இருக்கு. ஆஹ் அந்த கருங்காலி கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது. கீழே வந்து நம்ம சொல்லுவோம்ல குலதெய்வம் மாதிரி, அங்க ஒரு குலதெய்வத்தை வச்சு அவங்க வழிபாடு பண்றாங்க. அப்ப நான் சொன்னேன், அண்ணா என்னால இறங்க முடியாது, சறுக்கலா இருக்கும்னு சொன்னோன்னே அந்த அண்ணா போயிட்டு வந்தாங்க. அப்போ அவங்க சொல்லும் போது நூறு வயசான கருங்காலி ஆஹ் அந்த மரத்தை வழிபடுறதோ இல்ல அந்த மரத்துல ஆனது எதனா நீங்க செஞ்சு நீங்க போட்டு போட்டுக்கிட்டாலோ ஆஹ் கண்டிப்பா வந்து பிரபஞ்ச சக்தி அந்த ஈர்ப்பு வி விதின்றது இருக்கு. அது வந்து அந்த ஒரு ஈர்ப்பு வந்து நம்மள வந்து நிறைய நல்ல விஷயங்களுக்கு ஒரு சிலதுக்கு உட்படும். உங்களோட செயல், சிந்தனை இதெல்லாம். இப்போ எத்தனை நூறு வயசு மரத்தை வந்து இவ்வளவு பேருக்கு நம்ம கொடுக்க முடியும்? நீங்க அதை முதல்ல யோசிக்கணும். அப்புறம் ரெண்டாவது என்னன்னா, இந்த அஸ்ட்ராலஜியை உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ நான் வந்து அஸ்ட்ராலஜி பார்த்தேன். நான் சில சில விஷயங்களுக்கு பார்ப்பேன், அவ்வளவுதான். ஆனா எந்நேரமும் நான் இப்ப கார் எடுக்க போறேன், டைம் நல்லா இருக்கா, போ போறேன் டைம் நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா ஆஹ் அப்படின்லாம் நீங்க பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எப்படி அஸ்ட்ராலஜி, அது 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 மூட நம்பிக்கையில சேர்ந்துரும். அதே மாதிரி கருங்காலிய வந்து நீங்க போட்டுக்கிட்டா அடுத்த நாளே வந்து கோடீஸ்வரன் எப்படி ஆவீங்க?
How come? Like இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். ஒருத்தர் சொல்றாருன்னு சொல்லிட்டு அப்படியே பிளாங்கா சிலதெல்லாம் நம்ப கூடாது. முயற்சி அன்லஸ் அண்ட் அன்டில் நீங்க ட்ரை பண்ற வரைக்கும். அதுதான் சொல்றேன், அறிவியலும் பக்தியும் எப்போ வந்து ஒப்பிட ஆகும்னா, அறிவியலா நீங்க ஏந்திரிச்சு நடந்து ஒரு முயற்சி பண்ணா மட்டும்தான் பக்தி அதுக்கு வழிவிடும். அது அது வேணும், அந்த புரிதல் வேணும். அந்த புரிதலே இல்லாம இருக்கும் போது நீங்க கருங்காலி கிடையாது, கருங்காலியே எடுத்துட்டு வந்து மரத்து மேல நீங்க உட்கார்ந்து விட்டாலும் ஒன்னும் நடக்க போற ஒன்னும் நடக்க போறது கிடையாது.
ஒண்ணும் ஆகாது. மேம், இப்போ வந்து நம்ம இவ்வளவு விஷயம் பேசுறோம்ல, ஆன்மீக விஷயம்லாம் பேசும்போது இந்த ஆன்மீகம் வந்து ஒவ்வொரு டயத்துலையும் எப்படி இருந்ததுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். முத முதல்ல வந்து கடவுள் கும்பிட்டா நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல நைன்டிஸ், இந்த டுவெண்ட்டிஸ், டூ கே கிட்ஸ்லாம் வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, கடவுள்லாம் கிடையாதுப்பா. ஸோ அவங்க வந்து இந்த கடவுள் இல்லைன்னு சொல்லும்போது ஒரு கட்டத்துலன்னா நம்ம உழைப்பை போட்டா நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசுனாங்க. ஏன்னா நைன்டிஸாக இருக்கட்டும், டூ கே பசங்க இப்படி பேசுனாங்க. அப்புறம் இப்போ ஜென்சி பசங்க என்னன்னா, இல்ல இல்ல கடவுள் கிடையாது, உழைப்பு போட்டாலும் நம்ம பெரிய ஆள் ஆக முடியாது, நம்மளை வந்து நம்மளா விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டோம்னா, நம்மளை நம்மளே வந்து இமேஜின் பண்ணிக்கணும். ஸோ யூனிவர்ஸ்ட்டை கேட்டோம்னா யூனிவர்ஸ் கொடுக்கும். அவங்க புதுசா ஒரு கடவுள் மாதிரி சொல்றாங்க, ஆனா அது அது கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
யூனிவர்ஸ்ன்றது உண்மை.
ம்.
அது என்ன, இப்போ இப்போ வர பசங்க பேரு ஜென் ஜென்னா.
ஜென்சி ஜென்சி பசங்க அவங்கெல்லாம் அவங்க வந்து அது அதுக்கு வேற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க மேம், நல்ல அழகான ஒரு வார்த்தை மேம், மேனிஃபெஸ்ட். மேனிஃபெஸ்ட் பண்ணா போதும், அதாவது நீ எதுவுமே பண்ண தேவையில்லை, நீ என்ன வாங்கணும்னு நினைச்சு நீ உனக்குள்ள வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிறியோ, ஸோ அந்த மாதிரி.
அது உண்மை, உண்மை.
ஓகே மேம்.
நான் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி லோ பீரியட்ல இருக்கும் போது என் என் உடல் அளவுல வந்து எனக்கு ஹைப்போதைராய்டுல வந்த போது நான் சொன்னேன் இல்லையா, ஜாதகக்காரர்கள்ல நம்ம அப்ப அப்ப நினைப்போம், அப்புறம் சில பேர்கிட்டலாம் நம்ம போயிட்டு நம்ம வாழ்க்கை மாறிடுமா அப்படிலாம் ட்ரை பண்ணும் போது கூட யாரு எந்த நெகட்டிவா சொன்னாலும் எனக்கு ஒரு பாசிட்டிவிட்டி மட்டும் இருந்தது. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்ம வாழ்க்கை நம்ம நினைச்ச மாதிரி மாறும், ஒரு நல்ல பொசிஷன்ல போய் நம்ம உட்காருவோம், அதுக்கான நேரம் காலம் கூடி வரும், நம்ம உழைப்ப போடுவோம், நம்ம வந்து நம்ம அதுக்கான வழியை தேடுவோம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ மேனிஃபெஸ்ட் பண்றதுன்றது உண்மை. ஆனா நீங்க நீங்க வந்து மேனிஃபெஸ்ட் மட்டுமே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன வரும்?
ம்.
Nothing will come. Effort இருக்கணும். அதுதான் சொல்றேன், எஃபர்ட் இருந்து நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி நீங்க வந்து அதுக்கான தேடுதல்ல இறங்கின பிறகு கண்டிப்பா பக்தின்ற ஒரு கடவுள் உங்களுக்கு கிட்ட வருவாரு. சி எல்லாருக்குமே இதெல்லாம் பண்ணிடுவாங்க, எல்லாருமே முயற்சி பண்றாங்க. எத்தனை பேர் அம்பானி ஆகுறாங்க, எத்தனை பேர் முயற்சி பண்றாங்கங்க? கோடான கோடியில டெய்லியும் தான் காலையில ஆறு மணிக்கு அவனும் தான் ஏந்திருக்கிறான், அவனும் தான் உழைக்கிறான், எவ்வளோ லட்சங்கள் வந்து சம்பாதிக்கிறாங்க. எத்தனை பேர் வந்து ஒரே சீரா பணக்காரங்களாவே இருக்காங்க, திடீர்னு ஒரு நாள் அந்த பணம் எல்லாம் காணாம போயிடுது. இப்ப இந்த வயநாட்டுல வந்து எத்தனையோ பணக்காரங்க இருந்திருப்பாங்க, அவனும் தான் முயற்சி பண்ணி எல்லாமே இது பண்ணியிருக்கான். பட் ஒரு ஒரு நேரத்துல எல்லாமே இல்லாம போயிடுது. ஆனா திருப்பி அதெல்லாம் கொண்டுட்டு வந்துடலாம் உங்ககிட்ட ஸ்பிரிச்சுவல் பாத் மட்டும் இருந்ததுன்னா. ஸோ ஸோ வெறும் இப்போ நான் வந்து நான் நம்பிக்கையா இருக்கேன்னு மட்டும் நம்ம சொல்றது வந்து நம்ம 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 மனுஷ தன்மை, மனுஷங்களுக்கு நம்பிக்கை வந்து எந்நேரமும் வந்து சில நேரத்துல அது தூள் தூளா உடஞ்சிடும். ஆனா இந்த இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு நீங்க வந்தீங்கன்னா அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு எப்பெல்லாம் தூள் தூளா உடையும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த பிரபஞ்சம், அந்த கடவுள் வந்து உங்ககிட்ட அற்புதமா வந்து உ- உணர்தலா சில விஷயங்கள் அற்புதத்தை செய்வாரு. அது அதெல்லாம் சிலதெல்லாம் உணர்ந்தாதாங்க புரியும். அஹ் சிலதெல்லாம் வந்து வார்த்தையாலெல்லாம் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
When you come into spirituality உங்களுக்கு அது புரியும். You will heal, you will feel actually that will give you some some other entire வேர்ல்டே வேற மாதிரி உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த மனுஷ பசங்கெல்லாம் வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க
ஓகே.
அப்படின்னு அஹ் இருக்கும் இங்க.
ம்.
அது it's entire ஒரு டிஃப்ரெண்டான ஒரு உலகம்.
டிஃப்ரெண்டான ஜேர்னர் அது. கண்டிப்பா மேம். ஸோ இப்போ இவ்வளோ ஆன்மீகமா பேசும்போது நம்மளுக்கு அந்த பூஜை ரூம்னு ஒன்று இருக்கும் மேம் என்னைக்குமே.
ம் ம் ம்
ஸோ அந்த பூஜை ரூம்ல சிலர் வந்து சொல்லுவாங்க, நான் இந்தந்த கடவுள் வச்சு நான் வந்து பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு.
ம்
மேம் என்னெல்லாம் வச்சிருக்கிறாங்க?
ஆல்மோஸ்ட் எல்லா கடவுளுமே ஆல்மோஸ்ட் நம்ம தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப நான் எனக்கு ரொம்ப போன காமாட்சி அம்மன் இருக்கட்டும், அம்பாள் வழிபாடு, அப்புறம் பைரவர் வழிபாடு, சிவன் வழிபாடு எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாம். முருகர் முருகர் வந்து மேண்டிட்டரியா இருப்பாரு, பிள்ளையார் இருப்பாரு. அதை தாண்டி நிறைய கடவுள்களும் இருக்காங்க. நீங்க பூஜா ரூம் போகும்போது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா மேம். அடுத்து பூஜா ரூம் தான் நம்ம போறோம்.
ஆமா.
ஐயா சார் மேம்.
<laughs>
ஸோ இவ்வளோ விஷயம் ஆன்மீகம் ரீதியாக பேசிட்டோம்ல, கடைசியாக இந்த ஒன்று மட்டும் முடிச்சிடுறேன் நான்.
ம் ம் ம், சரி.
இதோட ஆன்மீகத்தை நம்ம முடிச்சிடலாம் இதுக்கு அடுத்து. ஓகே, பூர்ண ஜென்மம், அடுத்த ஜென்மம், கர்மா இதெல்லாம் இருக்குல்ல மேம்.
ம் ம்
ஏன்னா வந்து சின்ன வயசுல சொல்லிருக்கோம், மொத்தம் ஏழு ஜென்மம் இருக்குண்டா நம்மளுக்கு, இல்லைன்னா இந்த பேர் படியெல்லாம் ஜென்மம் இருக்கும், இந்த ஜென்மம் இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்று இருக்கும்.
ம் ம்
இந்த பூர்ண ஜென்மம், அடுத்த ஜென்மம் இதுலலாம் உங்களுக்கு பிலீவ் இருக்குதா மேம்?
ம் ஆமா. இப்போ அ, ஒரு பட்டாம்பூச்சி இருக்கு. அப்ப எனக்கு தெரிஞ்ச பட்டாம்பூச்சிக்கு வந்து ஆயுட்காலம் வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் இருக்கும். பறந்துட்டே இருக்கும் திடீர்னு. ஈசலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மார்னிங் அது இருக்கும், நைட்டு உயிரோட இருக்காது. ரீபர்த்ன்றது எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆஹ் எப்போ நம்ம வந்து இந்த லைஃப்பை பத்தி நல்லா பு- ஒரு ஒரு உணர்தல், ஒரு புரிதல் வந்து எல்லாத்துலேருந்தும் விடுபடுறோமோ அப்பதான் உங்களுக்கு ரீபர்த் வந்து நிற்கும். அது உண்மைதான். உங்களுக்கு தேவைகள் இருக்க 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 நீங்க ரீபர்த் எடுத்துட்டே தான் இருப்பீங்க.
ஓகே. இப்போ ஏதாச்சும் ஒன்று வாங்காம போயிட்டேன் அப்படின்னா அதுக்குள்ள
ஆமா, சாவும் போது கூட எனக்கு இந்த வீட்டு கனவோட சேர்த்து நீங்க rebirth அடுத்த ஜென்மத்துல
மறுபடியும் அடுத்த ஒண்ணு எடுத்து ஐயோ எதுவுமே இல்லாம இருக்கணும்.
சா- சா- இந்த இந்த அதாவது உலகத்தை விட்டு போகும்போது கடவுளே நீ கொடுத்த இந்த உயிருக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி.
ஆமா, அதோட அது வேற எதுலயும் பற்று வைக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆமா ஆமா அப்புறம் என்னன்னா, வருங்கால சன்னதிக்கு எதனா ஒரு நல்லதுன்னா செஞ்சுட்டு போனவன் தீபத்தெல்லாம் எடுக்க மாட்டான்.
இல்லைன்னா இங்கேயே சுத்திட்டு இருப்போம்.
எல்லாத்தையும் அழிச்சிட்டு போனோம்னு வச்சுக்கோ, இதே உலகத்தை நீ மறுபடியும் பிறந்து இதே நரக வாழ்க்கை வாழ்வாயாக அப்படின்னு சொல்லுவாங்க.
செஞ்சிடுறேன் மேம் சீக்கிரம், ஒன்னே போதும், முடியல நம்மளால.
ஆமா. ஆமா. ம்.
ஓகே மேம், ஸோ ஆன்மீகம் பயங்கர ஒரு ஆன்மீகமாவே முடிஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு ஜாலியான ஆன்மீகமா முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.